இராஜபாளையத்தில் கூட்டுறவு வங்கியில் வைக்கப்பட்ட நகைக்கடனை தமிழக அரசு அறிவித்தது போல வழங்கக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். ஜேசிபி வாகனத்தை வைத்து மறியலில் ஈடுபட்டவர்கள் மீது ஏற்றுவது போல் வாகனத்தை இயக்கியதால் பரபரப்பு. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் முடங்கியார் சாலையில் ராஜபாளையம் வட்ட கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் உள்ளது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்க நகை மீது கடன் வாங்கியுள்ளனர். தமிழக அரசு தற்போது கூட்டுறவு வங்கியில் வைக்கப்பட்ட தங்க நகை கடன் தள்ளுபடியாகும் என அறிவித்ததை அடுத்து இந்த வங்கியிலும் வைக்கப்பட்ட நகைகள் தள்ளுபடி செய்ய வேண்டும், தங்களுக்கும் ஆதார் எண் தகவல்களை சேகரித்து தங்கள் நகைகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியலின் போது அந்த வழியே வந்த ஜேசிபி வாகனம் சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் மீது ஏற்றுவது போல் நிற்காமல் வந்து அருகில் வந்த வாகனத்தை நிறுத்திய ஓட்டுநரால் அச்சமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் உயிர் பயத்துடன் அமர்ந்திருந்தனர். அந்த வழியே வந்த இரண்டு பேர் ஓட்டுநரை சத்தம் போட்டு பொதுமக்களை எழுந்து போக சொல்லி வாகனத்தை நகர்த்திவிட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் மீது வாகனத்தை ஏற்ற வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உங்களுக்கு நகைக்கடனுக்கு அரசிடமிருந்து உத்தரவு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என கூறிய போதும் அதை ஏற்காத பொதுமக்கள் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக அரசு கூட்டுறவு வங்கியில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து வங்கியில் உள்ள நகைகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், இதுபோன்று பாரபட்சம் செயல்களில் ஈடுபடக்கூடாது எனவும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டனர்.
ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வாங்கிட்டாங்க.
நேத்து கூட வாங்கினாங்க, நேத்து கூட வாங்கினாங்க.
நேற்று வாங்கிட்டாங்க, ஃபுல்லாக வாங்கிட்டாங்க நேற்று.
வீட்டு வசதி தனியாக வருது.